வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து அப்பா கிட்ட போய் பேசுறாங்க. அப்பா இதோ பாருங்க, என்ன ரொம்பவே சுத்தி சுத்தி வராங்க, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம தாத்தா எப்ப பார்த்தாலும் ஸ்கூல் வாங்கி வந்துடுறாரு, வந்து என் கூட வந்துருமா வந்துருமான்னு சொல்லிட்டு ரொம்பவே என்ன கஷ்டப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம கூடவே சித்தியும் வந்துடுறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல பையனுக்கு ரொம்பவே பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது என்னடா இது புது பிரச்சனையா இருக்கு, புதுசா ஏதோ ஒண்ணு திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த பிரச்சனை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, இது எவ்வளவு ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் ரொம்பவே ஒரு பக்கம் கன்ஃபியூஷனாவும் போயின்னு இருக்கு, கன்ஃபியூஷன் லாவாவும் இருக்கு. சரி அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ரஞ்சிதா இருக்காங்களே, அவங்க வந்து ராஜேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவளை வந்து எப்படியாலும் ஒண்ணு தீர்த்து கட்டிடணும், அப்படி இல்லைன்னா இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி இன்னைக்கு ஸ்கூலுக்கு வெண்பாவை கூட்டின்னு போய்வா, அந்த சமயத்துல கரெக்டா வெண்பாவை கடத்த வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. யாரு கடத்துவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேற யாரு, நம்ம வெண்பாவோட தாத்தா இருக்காருல்ல அவரு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாத்தாவா அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வேற யாரு, உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், நம்ம வெண்பாவோட அம்மா இருக்காங்களா, அவங்க இறந்துட்டாங்க, அவங்களோட அப்பா தாங்க. அவர் எதுக்காக கடத்துறாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தம் மகளா என் கூட என்னை விட்டு போயிட்டா, இவளாவது என் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ராஜேஸ்வரி கிட்ட திடீர்னு போன் பண்ணி சொல்லிருக்காங்க, இந்த மாதிரி நான் சூப்பரா வேற லெவல்ல காட்டி முடிச்சுட்டு இனிமே எந்த ஒரு பிரச்சனை இல்ல, வீட்டுல நீ பிரச்சனை ஆரம்பியே ஒரேடியா அவ சோழியை முடிச்சிரு, அந்த மல்லி இனிமே அந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அவளால்தான் எப்பயாத்திய கூட்டு நேரத்துல நிறைய சிக்கல் நிறைய தடங்கள் எல்லாமே வச்சு அந்த விஜய் என்ன பொண்ணை கொன்னதோட மட்டும் இல்லாம இப்ப என்னோட பேத்தியும் என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறானா, அவனை சும்மா விட மாட்டேன் நானு, எல்லாத்துக்கும் அவனுக்கு சரியான ஆப்பு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியுங்க, ஒன்னும் பூரி என்ன சொல்ல தேரி என்ன கண்ட மூலி என்ன அப்படிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி பார்த்துப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேல பாக்குறதுக்கு என்னென்னவோ இருக்கு. எல்லாத்தையும் சிறந்த முறையில சிறப்பா பார்த்தாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. ஒரே வார்த்தையை வச்சு சும்மா நச்சு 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 இச்சி இச்சி இச்சின்னு தான் ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரிதான் இப்ப மல்லியை கடத்திட்டாங்க. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட நம்ம தலைவர் சும்மா இருப்பாரா? இன்னைக்கு அக்காளுக்கு இருக்கு இன்னைக்கு மாவேலி, அவளை இன்னைக்கு ஒரே அடி அடிச்சு இந்த ஊட்ட விட்டே ஓட விடுறான், அவளை சும்மா விடக்கூடாது, விட்டு விட்டு தான் இந்த நிலைமையில ஒரு பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம வெறியில கொள்ள வெறியில இருக்காங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுங்க. ஒரு பக்கம் பரபரப்பா போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவுல என்ன என்னென்ன நிறைய ட்விஸ்ட் எல்லாம் தர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது பாப்போம். மேலும் மேலும் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் தரதான் போறாங்க. அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் பொறுத்து இருந்து பார்க்கலாம் வாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. இந்த சமயத்துல கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க தாத்தா நான் என் அப்பா கிட்ட போறேன், என்ன விடுங்க, என் அம்மா மல்லி கிட்ட போனோம், இந்த பாரு உனக்கு தாத்தா நான் தான், என் பொண்ணு இருக்கல இவதான் உனக்கு அம்மா, வேற யாரான அம்மா முன்ன விட்டு இந்த பேச்சை வச்சுக்கூடாது, ஜாக்கிரதா எல்லாம் வச்சுக்கோ, சொருகிட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா மிரட்டி ஆரம்பிச்சிடறாரு. அம்மா நம்ம தாத்தா இதை மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆடுறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம முழிச்சுன்னு இருக்காங்க. இப்படியெல்லாம் போயின்னு இருக்க இந்த சமயத்துல கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து தேடி தேடி பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தேடின்னு இருக்காங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கூடி விரைவில் கூடி சீக்கிரம் பார்க்க தான் போறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும்.